Hi friends, welcome to Aaminas samayal. Today நம்ம சமையல்ல இட்லி தோசைக்கு ஏற்றாற் போல் தேங்காய் இல்லாமல் ஒரு சூப்பரான சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அது இல்லாமல் இட்லி தோசை பார்த்திங்கன்னா கணக்கு இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கண்ணாடி பத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வதக்கி விட்டுக்குவோம். பெரிய வெங்காயம் பாருங்கள், கண்ணாடி பத அளவுக்கு நான் வதக்கியிருக்கேன். இப்போ இது கூட காரத்துக்கு அஞ்சு வரமிளகா சேர்த்திக்கலாம். வரமிளகா பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வதங்கி வரும்போது இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுருவோம். வெங்காயம், இஞ்சி, வரமிளகா இது மூணுமே பார்த்திங்கன்னா எண்ணெயில் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். வெங்காயம் ஆறி எதுவுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்கடலை தூளோடு சேர்த்திக்கலாம். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகத்தை பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கும் போது தான் சேர்த்தணும். முதல்ல நம்ம வதக்கும் போது சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசப்புத்தன்மை ஆயிரும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கல்லுப்பு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச சட்னியை கிண்ணத்தில் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சட்னியோட மிக்ஸ் பண்ணிடுவோம். தண்ணி சேர்த்துருக்கங்காட்டி இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டும் தண்ணியை சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் வதக்கின கடாய் இருக்குல்லையா, அதையே எடுத்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாமே கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பும் பொரியும் போது மூணு சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்திடுவோம். வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே ரெண்டு பல்லு பூண்டு பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்திடுவோம். சேர்த்துட்டு வெங்காயமும் பூண்டும் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு கலரில் வதங்கணும். வெங்காயமும் பூண்டும் வதங்கும் போது இது கூட பார்த்திங்கன்னா லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதில் சேர்த்திடுவோம். பச்சையாகவும் இல்லாமல் ரொம்ப கருக்களும் இல்லாமல் எந்த அளவுக்கு முறுமுறுப்பாக வதக்கியிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து சட்னியில் சேர்த்திக்கலாம். இந்த சட்னியை இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசை நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. அந்தளவுக்கு இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.